இந்த ஊர் வந்து திருமேனியார் கோயில் ஒரு பேர். சுவாமி வந்து அம்பாள் சௌந்தரநாயகி சமேத திருமூலநாத சுவாமி. சுவாமிக்கு இன்னொரு பட்ட பேரும் ஒன்று உண்டு. அதாவது மனுஷாளுக்கு பட்ட பேர் இருக்கிற மாதிரி சுவாமிக்கும் சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு, நாமதேயம். இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டாக்க, தட்சன் வந்து யாகம் பண்ணும்பொழுது சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி அழைக்கலை. சிவபெருமானை அழைக்காததுனால அவமரியாதை உண்டு பண்ணதுனால தட்சனுடைய சாபத்துக்கு அக்னி பகவான் வந்து உடந்தையாக இருந்தார். யாகம் பண்ணுறதுக்கு வந்து வேள்வி நல்ல விதமாக அப்படிங்கிற மாதிரி சிறப்பாக அக்னி நிறையா உண்டாச்சு அப்படிங்கிறதுனால சுவாமி கோபம் கொண்டு அக்னி பகவானுக்கு சாப விமோசனம் உடனே சாபம் கொடுத்துட்றார். சாபம் கொடுத்தோடனே இதுக்கு எனக்கு மேலெல்லாம் சர்ம வியாதி உண்டாயிடுது, இதுக்கு எனக்கு விமோசனம் கிடையாதான்னு கேட்கும்பொழுது இந்த ஏற்றாமல் இருக்கக்கூடிய திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணி என்னை வந்து வழிபட்டீங்கன்னா உனக்கு சாப விமோசனம் நீங்கும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா பஞ்சபூத ஸ்தலத்திலேயே வந்து அக்னிக்கு சாப விமோசனம் நீங்கினது இந்த ஸ்தலத்துல தான். அதனால வந்து யாராக இருந்தாலும் மேலே வந்து சர்ம வியாதிகள் போக்குவரத்து இந்த மாதிரி இருந்ததுன்னா அறிவு சம்மந்தமும் மற்ற எதாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை உண்டு பண்ணி இந்த சுவாமியை வழிபட்டாக்க இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி சுவாமியை வழிபடும் பொழுது எல்லா இதுவும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது இங்கே ஐதீகம். கலைமகள் மலைமகள் அப்படின்னு சொல்லும்பொழுது கலைமகள் வந்து அம்பாளை வழிபட்டதாக ஒரு ஐதீகம். இந்த கோவிலில் வந்து சரஸ்வதி தனி சன்னதியில் பின்னாடி பிரகாரத்தில் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தட்சிணாமூர்த்தி இங்கே ஒரு சிறப்பு அம்சம். தட்சிணாமூர்த்தி யோக நிலையில சுவாமியினுடைய, அதாவது வந்து சுவாமி மாதிரியே அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட ஒரு சன்னதியாக இருக்கும். சிவபெருமான வழிபடுறது மாதிரி இங்கே தட்சிணாமூர்த்திக்கு தனி கோயில் வேற எங்கேயுமே கிடையாது. சிவாலயத்தில் தட்சிணாமூர்த்தி வந்து கோஷ்டத்தில் தான் இருக்கும். தெற்கால பக்கத்தில் கோஷ்டத்தில் தெற்க பார்த்துருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்க தட்சிணாமூர்த்தி வந்து ரெண்டு இருக்கும். கோஷ்டத்தில் ஒன்று இருக்கும், தனி சன்னதி கோவிலாகவே ஒன்று இருக்கும் பிரகாரத்தில். அதனால் அவ்வளவு ஒரு சிறப்பு அம்சம் பொருந்தினது. சுவாமி அப்படிங்கிற மாதிரி அக்னி பகவான் சாபம் விளையாங்கிறதுனால எல்லாருடைய கஷ்டங்களும் நிவர்த்தியாகும் சுவாமி வழிபடுறதுனால. சிவராத்திரி புண்ணிய காலம் 5 காலம் அப்படிங்கிற 4 காலமும் அப்படிங்கிற மாதிரி சிவராத்திரி சிறப்பாக நடக்கும். சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜை 4ஆம் காலத்தில் எல்லா வழிபாடுகளும் உண்டு. பிரதோஷ வழிபாடு உண்டு. சஷ்டி 6 நாளும் அப்படிங்கிற மாதிரி உண்டு. சூரசம்ஹாரம் அதெல்லாம் எல்லாமே இருந்திருந்தது. இப்போ திருப்பணி வேற ஆரம்பிச்சதுனால ஏற்படி காலம் எதுவும் இல்லை. பிரதோஷ வழிபாடு மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஒரு சிறப்பு அம்சம் பொருந்திய ஒரு சிவாலயம்.